ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Juve's kitchen. இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோஸ் சர்க்கரைவள்ளி கிழங்கு இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள் இந்த வீடியோவில். யூஸ்வலாகவே நம்ம குழந்தைங்க ஜங்க் ஃபுட்டு தான் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டேஸ்ட்டு நல்லா இல்லைனாலுமே அது பார்க்கறதுக்கு ப்ரெசன்டபுளாக இருக்கிறதுனால மேபி இருக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஹெல்தி ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அவ்வளோ ப்ரெசன்டபுளாக இல்லையோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஹெல்தி ஃபுட்ஸையும் நல்லா ப்ரெசன்டபுளாக கொடுத்தா குழந்தைங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஐடியா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செக் அவுட் பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட்டு நம்ம பொட்டேட்டோஸை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறோம். வேக வச்சுட்டு பீல் பண்ணிவிடுங்க. பீல் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணி, தென் நாட்டு சர்க்கரை அதை ஆட் பண்ணி நல்லா பெனஞ்சு நீங்கள் பால்ஸாக பிடிச்சி வச்சுருங்க. பால்ஸ் பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்க நாரெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. இந்த பால்ஸை இப்படியே சாப்பிட்லாம். இப்படியே ஒவ்வொரு உருண்டையாக கூடி நம்ம ஹெல்தி ஃபுட்டாகவும் கொடுக்கலாம். இன்னொரு விதமாகவும் செய்யலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிணைஞ்சிட்டு நம்ம அதை கொஞ்சம் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு தரட்டிட்டு அதுக்குள்ளே வச்சு நம்ம ஃபுல்லாக சீல் பண்ணிக்கிறோம். சீல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துடுறோம். தேய்ச்சி எடுத்துகிட்டு கல்லில் போட்டுடுறோம். கல்லில் போட்டு ரெண்டு சைடுமே நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சுட்டு எடுத்த சப்பாத்தியை எப்படி சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அந்த சப்பாத்தியை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் லைட்டாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் கீ இருக்கு இல்லையா, அதை அப்படி மேலாப்பில் தேய்ச்சி விட்டுருங்க. இன்னும் சுகர் வேணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு லைட்டாக அப்படியே நீங்கள் கரும்பு சர்க்கரையை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதுக்கு நம்ம எதுவுமே தொட்டுட்டு சாப்பிட வேணாம், அப்படியே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணுங்கள். Meet you in the next vlog.